சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் யானிகளும் புத்தரோடு இயேசுவும் உத்தமர் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க எல்லாம் நாம் படிச்சீங்க என்னவண்ணி கிடைச்சிங்க என்று கேட்பதற்காகவும் படித்தவன் சோதும் வாதம் செய்தார் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று பாடிய பாடி அந்த பாடலுக்கேற்ப படித்தவர்களை அரசியல் படுத்துவதற்காக வந்திருக்கிற அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் எனக்கு முன்பாக பேசி எல்லோரும் சொன்னது மக்களை பட்டி வட்டியாக அடைச்சு வச்சிருக்காங்க கொட்டகை போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க இளவு வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க பெரிய காலத்துல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க தொசி வீட்டுல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க மக்களை சந்திக்கவே முடியல ஊர் ஊரா தேடி பார்த்தோம் எல்லா இடமும் எல்லாரும் மக்களை ஒரு கொட்டகை போட்டு அது கீழே வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க கொட்டகை போட்டு இருநூறு ரூபாய் கொடுத்து கோடி பிரியாணி கொடுத்து கோட்டர் கொடுத்தாலும் சென்றவரன் சீமார் பேசுகிறார் என்றால் விளம்பரமே இல்லாமல் ஒரு கூட்டம் கூடும்

வீட்டுல இருக்க கூடாது வீட்டுக்கு ரெண்டு பேரும் மூணு பேர் வந்து அந்த கொட்டையில உட்காந்துருணும் கொட்டைகள் உட்காந்து என்ன பேசுவாங்க இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சியிலே அந்த வகையிலே நாங்கள் சொன்னதை எல்லாம் புடிங்க நட்டு விட்டோம் கலட்டி கம்பிட்டோம் பேசுவாங்களா ஒண்ணும் கிடையாது அந்த மூணு மணி நேரம் உட்காந்து அவன் ஓரமா சீட்டு விளையாடிட்டு இருப்பான் இவரமா சீட்டு விளையாடிட்டு இருப்பான் என்ன கொள்கை இருக்கிறது என்ன கோட்பாடு இருக்கிறது திமிர்த்தனம் இருக்கிறது ஆனா திமுக திமிர்த்தனம் இருக்கிறது திமுக அமைப்பு செயலாளர் ஆர்எஸ் எஸ் பாரதி என்பவர் நேற்று

தஞ்சாவூர் அரியலூர் பெரம்பலூர் திருவாரூர் உள்ளிட்ட அந்த மாணவர்களை படிக்க வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவரை உருவாக்கிய தஞ்சை மருத்துவ கல்லூரி எங்கள் தாத்தன் அதை கெட்டியது எந்த திராவிட இயக்கம் எந்த பெரியார் எந்த அண்ணா எந்த கலைஞர் எந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து திருநெல்வேலி தூத்துக்குடி தென்காசி இன்று கன்னியாகுமரி விட்ட நான்கு மாவட்ட அன்றைக்கு இருந்த விருதுநகர் ஐந்து மாவட்ட மருத்துவரை உருவாக்கி இன்னைக்கு மதுரையிலே வடமலையான் என்ற ஒரு மருத்துவமனை உருவாக இருக்குது என்றால் எங்க ஊர் சுரண்டையில ஜெயலட்சுமி செல்லம்மாள் என்கிற பொன்றா என்கிற மருத்துவமனை உருவாக இருக்கிறது என்றால் அதற்கு அடித்தளம் போட்டு கொடுத்தது திருநெல்வேலி அரசு மருத்துவமனை கட்டி தந்தவன் எங்கள் தாத்தன் கர்ம காமராஜர் அதே போல மதுரை மருத்துவமனை இப்படி தமிழ்நாடு முழுமைக்கு கோவை மருத்துவமனை உள்ளிட்ட தமிழ்நாடு உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தார்கள் என்றால் அது எங்கள் தாத்தர்களுடைய உழைப்பு நாலாயிரம் டாக்டர் இருக்காங்க ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் டாக்டர் இருக்காங்க

பெரியார் தான் தமிழ்நாட்டில் வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் பெரியார் வந்து பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார் பெரியார் வந்து விதவை திருமணத்தை நடத்தி வைத்தார் பெரியார் நுழைவு தமிழ்நாட்டில் நடைபெற்றது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் சாலைகளை நடைபெற முடியாமல் இருந்தது அது கொடுத்தது பெரியார் என்று சொல்றாரு பெரியார் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மரியாதைக்குரிய திமுக உடற்பிறப்புகளே வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள் திமுக கொடுத்து போனால் பேச மாட்டா முத்துவேல் மாளிக ஸ்டாலின் மாளிகை கொண்டு போவான்

இறந்து விட்டால் கணவன் போதே மகசூலாக இருக்கிற கற்பமா இருக்கிற அந்த பெண் குழந்தையை பெற்றெடுக்க கூடாது அப்படி குழந்தையை பெற்றெடுக்க கூடாது அந்த பெண் பெற்றெடுத்தால் அவளோடு சேர்த்து குழந்தையும் கொள்கிற ஒரு கொடுமை இருந்தது அப்படி பெற்றெடுக்கிற அந்த பெண் குழ அந்த அந்த விதவை தாய்மார்கள் அழைத்து வந்து அவர்களுக்கு தனி வீடு கட்டி மருத்துவமனை கட்டி அந்த பிள்ளைகளுக்கு பேர்காலம் விட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்த ஒரு தலைவன்

அதற்கு முன்னாடியே எங்களுடைய தாத்தன் இன்னைக்கு நாங்கள் வந்து பறையீர்ன்னு சொன்னா நீங்க வந்து நாங்கள் பறையர்களை அடக்கமழுந்து மீட்டெடுத்தோன்னு சொல்றது சொல்றான் பறையர் என்பது தாழ்ந்த சொல்லுங்க எல்லாம் உங்களை யாராவது பறையர் என்று ஸ்தாழ்த்தினால் ஆமாண்டா நான் பறையண்டா என்று நிமிர்ந்த நெல் என்று சொல்லது எங்க தாத்தன் வெட்டமலை சீனிவாசனார் பெரியார்க்கெல்லாம் பெரியார் தமிழன் என்ற நாளில் நடத்தி அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து படித்து பட்டம் பெற்று ஒரு நாளிதழை நடத்தியவன் எங்களுடைய தாத்தா அயோத்திதாச பண்டிதங்க அந்த மாபெரும் மகா சமூக நிதி போராளி எல்லாத்தையும் மறைச்சிட்டு பெரியாரு அண்ணா என்ன ஊராம்பிள்ளைக்கு என்ற நீங்க இன்சில் போடுறீங்க ஊராம்பிள்ளைக்கு எது நீ இன்சில் போடுற திராவிட இயக்கம் போட்ட பிச்சு சரி எங்களெல்லாம் படிக்க வச்சு திராவிட இயக்கம் ஆர்எஸ் பாரதி படிக்க வச்சு எந்த திராவிட இயக்கம் ஆர்எஸ் பாரதி படிச்சது சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அது ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல வெள்ளக்காரன் கேட்டப்படுது அப்ப வெள்ளக்காரன் போட்ட பிச்சை தான் இந்த ஆர் படிப்பு

நீ வந்து தாலிய கட்டி நான் கூட்டு போயிருவேன் பார்ல அது மாதிரி நீ மொத்தமாக உட்கார வச்சு நாங்கள் வந்து ஓட்டு கட்டுறோம் பேசிக்கலி பியா சோம்பேரி நீ வந்து உட்கார வச்சிரு ஏண்டா நெருப்பை குப்பையை போட்டு முடிய மூட முடியாது உள்ள தமிழர்களை நீ எந்த காசு கொடுத்தும் வாங்க முடியாது வாங்கிட்டு இருக்கிற காசு இருக்கு பாரு உனக்கு காசு அந்த காசு இல்லன்னா திமுக காரண நாய் கூட கோபால முறத்து நாய் கூட மதிக்காது ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் பணம் கொடுக்காமல் முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரே கட்சி அது நாம் கட்சி மட்டும்தான் இப்போதும் சொல்றோம் நீ பணம் கொடு நீ பொடல கொடு நீ கொலுசு கொடு நீ குக்கர் கொடு நீ தட்டுக்குள்ள மூக்கத்தை வை நீ என்ன வழி ஆனாலும் நாம் தமிழ்ச்சி இந்த விக்கலவாண்டி சட்டமன்ற தேர்தல்ல மாண தமிழர்கள் வாக்குனால் அடுத்த கட்டத்தை நோக்கி பாயும் பாயும் ஸ்டாலினுக்கும் இந்த ஆல்பர்ட் நோபல் ஒருத்தருக்காருங்க இது மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன் ஆல்பர்ட் நோபல் ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நோபல் பரிசுடைய தந்தை அவர் வந்து உலக சமாதான தூதுவர் சொல்றாங்க அவரை சமாதான தூதுவர் சொல்றாங்க ஏ அவரை சமாதான தூதுவர் சொல்றாங்கன்னா நோபல் பரிசு கொடுத்தாரு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணத்தை தன்னுடைய உயிரை எழுதி வச்சார் அவர் உயிரில் இருக்கும் ஒரு கதை இருக்கு இந்த ஆல்பர்ட் நோபல் என்கிற வெடிமருந்து பொருளை கண்டுபிடிக்கிறார் இவர்தான்

மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க அதை பத்தி இந்த பேர் எப்படியா மாத்தணும் என்ன பண்றது அது வரைக்கும் கண்டுபிடிச்ச அறிவியல் கண்டுபிடிப்பு வரக்கூடிய அந்த காப்பிரைட்டில் இருந்து வரக்கூடிய பணத்தை ஆயிரம் கோடி ரூபாய் இன்றைய மதிப்புக்கு அப்படியே நான் இறந்த பிறகு வேதியியல் இயற்பியல் இலக்கியத்துல உள்ள நல்ல சாதனை புரிந்தவர்களுக்கு நீங்க நோபல் பரிசாக அறிவிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு அவர் இறந்துறாரு நோபல் பரிசு வருது நோபல் பரிசு வந்த பிறகு அந்த மரண வியாபாரிங்கிற பெயர் மறைஞ்சிருது என்ன பண்றாங்க மக்கள் அவரை உலக சமாதான தூதுவர்னு கொண்டாடுறாங்க அப்படித்தான் அன்பு கூறிய மக்களே கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரையத்தில் செத்து போன அறுபத்தி ரெண்டு பேருடைய மரணத்தை மறைக்க அந்த மரண வியாபாரி ஸ்டாலின் பத்து லட்சம் கொடுக்கிறார் எப்படி நோபல் பரிசை கொடுத்து நல்ல பேரை வாங்கினால நோபலே பத்து லட்சம் கொடுத்து

இந்த தமிழர் நிலத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் நெருங்கி விட்டது காலம் நெருங்கி விட்டது அதுக்கான ஒரு அச்சாரமாக இந்த தேர்தல் இருக்க போகறது கோடி கோடி அவன் கொட்டி கொடுத்தாலோ எங்க வாக்காளர்ல ஒன்னால ஒரு நூறு கோடி ரூபா கொடுத்தாலும் நாம தம்பிக்கிறேன் ஓட்டு விட மாட்டான் ஓட்டு விட மாட்டான் அது இந்த தேர்தல் எங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டும் நிறைய வந்திருக்கு காற்று சிலையில பரவிக்கிட்டு இருக்கு அடிஷனல் சப்போர்ட்டு பேக்கப் சப்போர்ட்டு நிறைய வந்துருச்சு